தற்போது உள்ளூராட்சி தேர்தலுக்கான அறிவிப்புகள் வழியாகி இருக்கின்ற நில நிலைமையிலே அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அதாவது எங்களுடைய பிரதேசங்களிலே இந்த உள்ளூராட்சி தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கான ஒரு உக்தியாக தேசிய மக்கள் சக்தியானது முழுமையளவிலே அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா மற்றும் ஏனைய திட்டங்கள் வாயிலாக இராணுவத்தினரை ஈடுபடுத்தி இந்த தேர்தல் நிலைமைகளிடத்திலே ஒரு ஜனநாயக மின்மையை ஏற்படுத்துகின்றது அதே நேரத்திலே இவர்கள் அபிவிருத்தி என்று சொல்லிக்கொண்டு அதாவது மக்கள் இடத்திலே ஒரு ஒரு மாயையை ஏற்படுத்துவதற்கான தோற்றப்பாட்டை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த இடத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லி காட்ட விரும்புகின்றோம் நாங்கள் எப்போதுமே இந்த சிவில் நிர்வாகம் என்பது ராணுவ தலையீடுகளை எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை சிவில் நிர்வாகத்தின் ஊடாக அணுவதாக இருக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றோம் அதற்காக போராடி வருகின்றோம் ஆனால் இந்த அண்மையிலே ஸ்ரீலங்கா திட்டமாக இருக்கலாம் அதற்கு பின்னராக இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் யாழ்ப்பாண பஸ் நிலையத்தை தூய்மிப்பதாக ஆரம்பித்த திட்டமாக இருக்கலாம் இவைகளிலே பெருமளவான இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டு இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏனென்றால் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலைமையிலே அரசாங்கத்தினுடைய சம்பளம் பெறுகின்ற ஒரு தரப்பாக இருக்கின்ற படையினரை இந்த ஈடுபடுத்துதல் மேலாக அதாவது ஒரு ஜனநாயக செயற்பட வேண்டிய அரசாங்கம் ராணுவத்தினரை கொண்டு பல்வேறு அதிகாரிகள் ஊடாக மேற்கொள்ள வேண்டிய திட்டங்களை மேற்கொள்வதனால் இங்கே ஒரு வகை ராணுவ மயமாக்கம் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது

கணிசமானவர்கள் அறிந்தோ இவர்களிடத்தில் இருந்து தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு அதே நேரத்திலே ஒரு உரிமைகளை விடயங்கள் நிலைநாட்டப்படும் என்ற அடிப்படையிலே வாக்களித்திருந்தார்கள் ஆனால் எல்லாவற்றுக்கும் குளி தோண்டி புதைக்கும் விதமாக இன்று அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன அதாவது ஜனாதிபதி தேர்தலின் போதான சந்தர்ப்பங்களிலே ஜனாதிபதி குமார் திசாநாயக்க அவர்கள் கூறியிருந்தார் அதாவது காணாமல் போனோர் தொடர்பாக கூட ஒரு கூற்றை அவர் மிகவும் அதாவது நாடகத்தனமாக கூறியிருந்தார் ஒவ்வொரு தாய்க்கும் ஒருவர் விட்டால் அதன் கவலை அந்த இறந்த இறுதிக்கிரியைகளுடன் ஓரளவுக்கு குறைந்து செல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே ஆனால் காணாமல் போன ஒரு தாயினுடைய இதயம் என்பது எவர் வந்து வீட்டை தட்டினாலும் தன்னுடைய பிள்ளை வருகின்றானா வருகின்றாளா என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே தான் காணப்படும் என்று சொல்லியிருந்தார் இவ்வாறாக எல்லாம் அதே நேரத்திலே பௌத்த சிங்கள பேரணவாத ஆக்கிரமிப்பு இணைய எந்த மதத்தினுடைய பேரணவாத ஆக்கிரமிப்புகள் மதவாதம் இனவாதம் என்று எதுவும் நடைபெறாது என்று கூறியிருந்தார்கள் ஆனால் அவர்கள் பதவியேற்றதன் பின்னரான ஒரு சூழ்நிலையிலே தையட்டி விகாரையினுடைய காணிகள் தொடர்பாக அவர்கள் உண்மைக்கு புறம்பான ஒரு கதையை சொன்னார்கள் அதாவது அந்த காணி உரித்தாளர்கள் அந்த காணிகளை மாற்று காணிகளுக்காக விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கின்றார் என்று கௌரவ ஊடாக ஒரு கருத்தை சொன்னார்கள் அதன் பின்பதான சூழ்நிலையிலே அந்த மக்கள் மத விவகார அமைச்சரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் கழிவதற்கு முன்னர் அந்த தையிட்டி விகாரையிலே புதிய கட்டுமானங்களுக்கு துறப்பு விழா நடத்துகின்றார்கள் அந்த சட்டவிரோத விகாரைகளை சட்டவிரோதமாக்குதல் இவை அகற்றப்பட முடியாது என்ற நிலைமைகளிலே அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது இதே நேரத்திலே காணாமல் போனோர் தொடர்பாக எந்த விதமான பதிலளிப்புகளும் இல்லை பொறுப்பு வாய்ந்த அமைச்சர்கள் சொல்லுகின்றார்கள் அரசியல் கைதிகள் விடயத்திலே எந்த விட்டுக் கொடுப்பும் மேற்கொள்ளப்பட முடியாது என்று இவ்வாறாக தமிழ் மக்களுடைய எரிகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இனப்பிரச்சனை ஒன்றொன்று இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே அதற்காக அவர்கள் சொல்லுகின்றார்கள் இங்கே வர்க்க பிரச்சனை மாத்திரம் தான் இருக்கின்றது முதலாளித்துவ பிரச்சனை மாத்திரம் தான் இருக்கின்றது இந்த பிரச்சனைகள் எல்லாம் சாதாரணமாக விடும் என்று இது எதையொத்தது என்று சொன்னால் முன்னைய காலங்களிலே அரசாங்கம் அதாவது இது ஒரு நாடு என்ற அடிப்படையிலே இங்கே கருத்துகளுக்கு இடமில்லை எல்லாமே ஒரு நாடு என்ற அடிப்படையிலே கோரிக்கைகள் என்ற எண்ணத்தில் செயற்பட்டதற்கு ஒப்பானது அதே நேரத்திலே உண்மையிலே இவர்கள் கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு எதிராக மிலேச்சத்தனமான யுத்தம் ஒன்றை அரசாங்கம் முன்னெடுத்திருந்த காலப்பகுதியிலே இவர்கள் அரசுடன் இருந்தவர்கள் அமைச்சு பதவிகளை வகித்தவர்கள் அதே நேரத்தில் போருக்கு தேவையான இலங்கை இராணுவத்திற்கு தேவையான ஆளணியை கிராமம் சென்றும் சென்று திரட்டியவர்கள் தான் இந்த ஜேவிபியினர் அவர்கள் இன்று ஐக்கிய மக் தேசிய மக்கள் சக்தி என்ற மூலாம் பூசிய வண்ணம் எங்களுடைய மக்களிடத்திலே பெரும் நன்மை பயப்பவர்களாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றார்கள் இவற்றை நாங்கள் மறக்கின்றோம் அடிப்படையிலே நாங்கள் இங்கே நீங்கள் சிவில் நிர்வாக விடயங்களிலே இராணுவத்தை கொண்டு செயற்பாடுகளை முன்னெடுக்க விரும்புகின்றீர்கள் என்ற அடிப்படையிலே நாங்கள் உங்களை பார்த்து கேட்கின்றோம் சாதாரணமாக ஒரு ஜாழ்ப்பாண பஸ் நிலையத்தை தூய்மையாக்க வேண்டுமாக இருந்திருந்தால் நீங்கள் ஒரு பகிரங்க சிரமதானம் மூலம் அதனை செய்திருக்க முடியும் ஆனால் அதனை செய்யாது அதே நேரத்தில் ஜாழ்ப்பாண மாநகர சபை அந்த விடயங்களுக்கு பொறுப்புள்ள திணைக்களமாக இருக்கின்றது அதிகார சபையாக இருக்கின்றது அதனிடத்திலே அதை பற்றி தொடர்பு கொண்டு கேட்டிருக்கலாம் மாநகர சபை உதாசீனம் செய்யும் என்றால் உங்களுடைய ஜனாதிபதியினுடைய பிரதிநிதியாக கௌரவ ஆளுநர் அவர்கள் இருக்கின்றார் அந்த ஆளுநர் ஊடாக ஒரு அறிவுறுத்தலை கொடுத்து அதனை துப்புரவு செய்திருக்கலாம் இதுபோக நீங்கள் கட்சி தொண்டர்களை பயன்படுத்தியோ அல்லது மக்களை அந்த பணியை மேற்கொண்டிருக்கலாம் ஆனால் அவற்றை எல்லாம் விடுத்துவிட்டு ராணுவத்தினரை இந்த இடத்திலே அழைத்து வந்து இவர்கள் சிரமதானம் செய்கின்றார்கள் என்று சொன்னால் அது இன்று அளவிலே அதாவது கடந்த வாரம் கூட ராணுவம் இலங்கையிலே இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் ஒரு தடை உத்தரவை விதித்திருந்தது அவ்வாறாக மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்கள் பாரதூரமான பாலியல் வெல்லுறவுகள் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் என்று புரிந்த பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை உடைய ராணுவத்துக்கு இவர்கள் வெள்ளை அடிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் சொல்லுகின்றார்கள் இராணுவத்தினருக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக விசாரிப்பதற்கு அவர்கள் தயாரில்லை என்பதை வலுவாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள் நாங்கள் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும் அதாவது கடந்த காலங்களிலே அதாவது லலித் குகன் போன்ற இருவர் யாழ்ப்பாணம் ஆவரங்கால் பகுதியிலே வைத்து எங்களுடனும் அவர்கள் இணைந்து பல்வேறுபட்ட பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள் அவர்கள் கடத்தப்பட்டார்கள் அவர்கள் கடத்தப்பட்டதுக்கான காரணம் அதாவது பற்றி அதிக அளவிலே ஜேபிபியினரும் போராட்டங்களை மேற்கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் ஏனைய இடதுசாரி தரப்புகளும் போராட்டங்களிலே மேற்கொண்டு வந்த சரணங்களிலே ஜேபிபியினர் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் அவர்கள் தொடர்பாக அன்றைய பொறுப்பில் இருந்த பாதுகாப்பு அதாவது அமைச்சரவை பேச்சாளர் கெஹல்யர் அம்புக்கல அவர்கள் அவர்கள் பாதுகாப்பு தரப்பினரிடம் லலித் குகன் போன்றவர்கள் பாதுகாப்பு தரப்பினருடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக ஐநாவிலே தெரிவித்தார் கொழும்பிலே ஊடகவியலாளர்கள் மத்தியிலே தெரிவித்தார் யாழ்ப்பாணத்திலே நீதிமன்றத்திலே தெரிவித்தார் ஆனால் அந்த பைல்களை கூட தூசி தட்ட முடியாத இயலுமையை கொண்டதா இன்றைய அரசாங்கம் என்று கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம் ஆனால் அங்கே இருப்பது எல்லாம் அடிப்படை காரணம் அடிப்படை காரணம் என்னவென்றால் அவர்கள் இராணுவத்தை காட்டி கொடுப்பதற்கு எந்த வகையிலும் தயார் இல்லை எங்களுடைய மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக பேசுவதற்கோ அது பற்றி செயற்படுவதற்கோ இந்த அரசாங்கம் எந்த தயார் நிலையிலும் இல்லாமல் எங்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு சொல்லுதல்களையும் அதே நேரத்தில் எங்களுடைய இனத்துக்கு

என்பதுதான் உண்மை அந்த இடத்திலே இவர்கள் இன்று அதாவது ராணுவத்தினைக் கொண்டு பல்வேறுபட்ட சிரமதான திட்டங்களை ஏற்பாடு செய்து சில வீதிகளை அபிவிருத்தி செய்வதாக வரவு செலவு திட்டத்தை சொல்லிக் கொள்ளுகின்றார்கள் ஐந்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுவதாக சொல்லுகின்றார்கள் அவர்கள் எத்தனை கோடிகளை கொண்டு வந்த போதும் இங்கே இருக்கின்ற தேவைகள் என்பது அதிகமாக இருக்கின்றது அந்த அந்த இவர்கள் சொல்லுகின்ற ஒதுக்கீடு என்பது அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வீதிகளுடைய அபிவிருத்தியை மேற்கொள்வதாக சொல்லுகின்றார்கள் இந்த இடத்திலே உள்ளூராட்சி மற்றும்

அடிக்கல் வைப்பதற்கு முயற்சி திருக்கின்றார்கள் ஆணுங்கட்சிகள் ஆட்சிகள் மாறி மாறி வந்த சந்தர்ப்பங்களில் எல்லாம் அந்த புனேரி பிரதேசத்தில் இருக்கின்ற வீதிக்கு முயற்சிகள் நடக்கின்றது ஆகவே மாறி மாறி இவர்கள் மாலைகளுக்கும் தாங்கள் திறப்பு விழாக்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப் போவதில்லை என்று கூறிக்கொண்டு கிராமங்களிலே அடிமட்ட மக்களிடத்திலே சென்று இந்த நடவடிக்கைகளை செய்கின்றார் அண்மையிலே அமைச்சர் அதாவது இலங்கையினுடைய பிரதம மந்திரி எதிர்வர நாட்களிலே யாழ்ப்பாணம் வருவதாக சொல்கின்றார்கள் அதனை அடுத்து ஜனாதிபதி வருவதாக சொல்கின்றார்கள் ஆகவே நாங்கள் இவர்களை பார்த்து ஒன்றை கேட்கின்றோம் நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் என்றால் வருகின்றீர்கள் எங்களுடைய மக்களிடத்திலே காணாமல் போன தாய்மார் எத்தனை ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அரசியல் கைதிகளுக்காக எங்களுடைய குடும்பங்கள் இயங்கி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய நாளாந்த காணிபிடிப்புக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் தையட்டி நின்று தையட்டி நின்று எங்களுடைய மக்களும் அரசியல் கட்சிகளும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் இவற்றை பார்ப்பதற்கு வருவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை பாணிப்பாயிலே மக்கள் அது தொடர்பாக கேள்வி கேட்ட அதனை குழப்பி சென்றவர் அதாவது அதற்கு பதிலளிக்காமல் இவற்றுக்கெல்லாம் பதிலளிக்க முடியாது என்று சென்றவர் தான் இந்த பிரதமர் கலாநிதி கருணி அமர சூரிய ஆகவே இவர் ஒரு கல்வியாளர் என்ற நிலைமையிலிருந்து தடம் மாறி செயற்படுகின்றார் இந்த இடத்திலே நாங்கள் குற்றஞ்சாட்டுகின்றோம் நீங்கள் பொய்யான வாக்குறுதிகளை மக்களிடத்திலே அளித்துக்கொண்டு கொண்டு இன்றைய நாட்டை கட்டியெழுப்புகின்றோம் தேசத்தை மாற்றுகின்றோம் என்ற பொய்யான பாசப்பு வார்த்தைகளை கைவிடுங்கள் உரும்பிராயிலே இருக்கின்ற ஒரு கற்பக பிள்ளையார் வீதி என்று உருபிராய் வடக்கிலே இருக்கின்ற வீதியை புனரமைப்பது தொடர்பாக அங்கே மண் ஆய்வு செய்கின்றார்களாம் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபை போன்ற திணைக்கிழங்களை கொண்டு சென்று ஒரு அதாவது ஒரு பிரச்சாரம் நடக்கின்றது ஆகவே அரசு திணைக்கிழங்கள் அங்கே துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றன அந்த இடத்திலே ஒரு அந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் இருந்து வந்தவரிடம் அங்கே இருக்கக்கூடிய ஒருவர் கேட்கின்றார் இந்த பிரதேசத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் எங்கே என்று அப்போது அவர் சொல்லுகின்றார் அவர் இப்போது இல்லை அவருடைய காலத்தில் எல்லாம் நடக்கும் என்று அந்த தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த வேட்பாளரை வெற்றி வாய்ப்பை ஊக்குவிக்கின்ற வகையிலே இங்கே செயற்பாடுகள் நடக்கின்றது ஆகவே இந்த கோட்டபாய அரசாங்கத்திற்கும் இவர்களுக்குமான வித்தியாசம் என்பது அதாவது கோட்டபாய் அரசாங்கம் நேரடி வன்முறைகள் வாயிலாக எங்களுடைய மக்கள் மீது ஒரு இனப்படுகொலையை செய்தது இவர்கள் அந்த இனப்படுகொலைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இன்றும் கூட பௌத்த சிங்கள பேரணவாத சிந்தனையில் இருந்து தடம் மாறாது பயணிக்கின்றவர்களாக இன்றி அவர்கள் எங்களுடைய மக்களிடத்திலே ஒரு ஏமாற்றுக்கரமான ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு காத்திருக்கின்றார்கள் எனவே எங்களுடைய மக்கள் வெளிப்படைய வேண்டும் அடிப்படையிலே நாங்கள் இராணுவமயமாக்கம் இந்த ஜனநாயக விரோத செயல்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏன் காரணம் என்னவென்றால் எங்களுடைய மக்கள் தொடர்பாக இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய படைகள் வேண்டிய தேவை காணப்படுகின்றது இந்த முகாம்கள் முகாம்கள் பற்றி பற்றி பேசப்படுகின்றது பேசப்படுகின்றது முகாம் நிச்சயமாக நாங்கள் அவற்றை வரவேற்கின்றோம் சிங்கள மக்களுக்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ அல்லது முஸ்லிம் மக்களுக்கோ இந்த நாட்டினுடைய இனங்களுக்கோ அல்லது என் சுற்றுலா பயணிகளாக வந்த மக்களுக்கு கூட இங்கே அடிப்படை உரிமைகள் மனித உரிமைகள் மூறப்படுமாயின் அது பற்றி விசாரணை அவசியம் ஆனால் இவர்கள் எதை செய்கின்றார்கள் அரசியல் நோக்கம் கொண்ட விசாரணைகளை மாத்திரம் செய்கின்றார்கள் இந்த ஜேவிபியினருக்கு இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு முதுகெலும்பு இருந்தால் இந்த ஜனாதிபதிக்கு முதுகெலும்பு இருந்தால் இந்த பிரதமருக்கு முதுகெலும்பு இருந்தால் நாங்கள் தட்டி கேட்கின்றோம் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அத்தனை வதை முகாம்கள் தொடர்பாகவும் சர்வதேச அளவிலே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளியுங்கள் அவர் பற்றி விசாரணைகளை ஆரம்பியுங்கள் இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கேட்கின்றோம் நீங்கள் சொல்லுகின்றீர்கள் மக்களுக்கு என்ன பிரச்சனை என்று முகப்புத்தகத்தில் கருத்திடுமாறு முகப்புத்தகத்தில் கருத்திடுவதற்கு இது என்ன அதாவது விளையாட்டு நிலைமையா அல்லது விளையாட்டு திடலா நாங்கள் நடத்துகின்றோம் ஆகவே மக்களுடைய அபிப்பிராயத்தை தயவு செய்து இளைஞர்களிடத்திலே இருந்து கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் ஒரு இராணுவ மேமாக்கம் அதே நேரத்திலே ஒரு அதாவது திசை திருப்பும் முயற்சிகளுக்காக பல்வேறு போதை வஸ்து பழக்கங்கள் என்று மதுபான பழக்கங்கள் என்று அதாவது திசை மாற்றுவதற்கான தமிழ் மக்களுடைய உணர்வுகளையும் அவர்களுடைய உரிமை மறுறப்பட்டது என்பதையும் திசை மாற்றுவதற்கான பல்வேறுபட்ட காரியங்களிலே ஏற்பட்ட முயற்சித்தார்கள் அதனுடைய முயற்சியின் லாபத்தை அவர் அனுபவிக்கவில்லை ஆனால் இந்த ஜேவிபியினர் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் அதன் வாயிலாகத்தான் இந்த ஜேவிபி போன்ற சக்திகளுக்கும் அதே நேரத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை பூதாகரமாக அதாவது அதாவது தமிழ் மக்களுக்கும் ஏனைய இனங்களுக்கும் இடையிலே இடைவெளிகளை ஏற்படுத்தக்கூடியவாறு தமிழ் மக்களுடைய கௌரவத்தையும் கலாச்சாரத்தையும் சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுனா போன்றவர்களை இடத்திலும் மக்கள் வாக்களிக்கக்கூடிய தவறான வழிநடத்தல்கள் இடம்பெற்றது அவ்வாறான நிலைமைகள் இனி ஏற்படக்கூடாது ஏனென்று சொன்னால் எங்களுடைய மக்கள் தெளிவான நிலைப்பாட்டுடன் தெளிவான அரசியல் கொள்கையுடன் எங்களுடைய தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் என்ற அடிப்படையில் பயணிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது இந்த இடத்திலே அவர்கள் ராணுவத்தினருக்கு எந்த விசாரணையும் இல்லை அதே நேரத்திலே ஒரு அரசியலமைப்புக்கான தீர்வுகள் இல்லை அரசியலமைப்பு திருத்தத்தை முன்வைக்கவில்லை அதே நேரத்திலே உள்ளகப் பொறிமுறை தான் தீர்வு என்கின்றார்கள் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த வீதிகளிலே இருந்து தாய்மார்கள் முதலாக ஜனநாயக செயற்பாட்டாளர்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் அரசியல் செயற்பாட்டாளர்கள் என்று அனைவரும் இந்த நாட்டிலே ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்று வலியுறுத்தி கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் எங்களுடைய மக்களுக்கு அழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக ஒரு தவறான வழி

நிச்சயமாக ஒரு ஊடகவியலாளர்கள் அழைக்கப்பட்டால் அவர்கள் மிக கௌரவமாக எந்த நாட்டிலே தேசத்திலே மிக கௌரவமாக நடாத்தப்பட வேண்டும் அது அனைத்தும் இவர்களுக்கு தெரியும் அதாவது அவர்கள் தென்னிலங்கையிலே பல ஊடகவியலாளர்களை சந்திக்கின்றார்கள் அவர்களுக்கு அந்த கௌரவத்தை அளிக்கின்றார்கள் ஆனால் எங்களுடைய தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒரு காலகட்டத்திலே படுகொலை செய்யப்பட்டார்கள் அதற்கு கூட எந்த விசாரணையும் சரியான வகையிலே நீதியாக நேர்மையாக மேற்கொள்ளப்படவில்லை ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே சாதாரணமான நிகழ்வுகளிலே ஊடகவியலாளர்களை நோக்கி வன்மமான கௌரவமற்ற வார்த்தை பிரயோகங்கள் என்பது மிகுந்த கண்டிக்கத்தக்கது ஏனென்று சொன்னால் ஒரு தொழில்துறை சார்ந்தவர்களை நோக்கியதாக மிகவும் வார்த்தை பிரயோகங்கள் என்பது அவர்களை கிண்டல் அடிப்பது போன்ற வார்த்தை பிரயோகம் என்பது செய்வதற்கு இந்த அரசியல்வாதிகளுக்கு எந்த அருகதையும் கிடையாது ஏனென்று ஊடகவியலாளர்களுக்கு ஊடக சுதந்திரம் இருக்கின்றது ஊடக தொழில்துறை பாதுகாப்பு ஊடக ஒரு தொழில் பான்மை அந்த தொழில் பான்மை தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டியவர்களாக அரசியல் தரப்புகள் இருக்கின்றார்கள் ஒரு நாட்டினுடைய ஜனநாயக தூண்களிலே நான்காவது தூண் அனைத்து கண்காணிக்கின்ற ஒரு பொறுப்பை கொண்டதாகத்தான் இந்த ஊடகத்துறை இருக்கின்றது அதனிடையே அந்த செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களை நோக்கி அவர்கள் அதாவது மின் இணைப்பு ஆளியை நிறுத்திவிட்டார்கள் என்று அவர் சந்தேகம் என்று சொன்னால் அது அவருடைய தனிமனித விருத்தி சார்ந்த பிரச்சனை ஏனென்று சொன்னால் ஒரு தொழில் ஒரு தொழில்பான்மையாளர் ஒரு ப்ரொஃபஷனல் ஊடகவியலாளர்கள் தான் இங்கே இருக்கின்றார்கள் எங்களுடைய மக்களிடத்திலே அந்த தொழில் ரீதியாக அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்யும்போது அவர்களுடைய கடமைகளுக்கு இடையூறு படுத்தும் முகமாக அவர்களுடைய சுதந்திரத்தை மறுக்கும் முகமாகத்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது அதே நேரத்தில் அதிலே அவர் மன்னிப்பு கேட்டதாக சொல்லப்பட்டது ஆனால் இந்த மன்னிப்பு என்பது இவர்கள் சொன்ன அதாவது இவர்கள் அதாவது பிரியோகித்த வார்த்தை பிரயோகத்துக்கு ஈடானது அல்ல இது அரசாங்கம் மென்னிப்பு கேட்டிருக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் அங்கே ஒரு அமைச்சரவை அமைச்சர் இருந்திருக்கின்றார் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூட்டம் நடத்தி கொண்டிருந்திருக்கின்றார் அந்த சந்தர்ப்பத்திலே மின் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது சாதாரணமாக இவர்கள் ஒன்றை சொல்ல வேண்டும் அதாவது என்ன விடயங்கள் நடந்தாலும் அவற்றுக்கு லாபகமான அதாவது மாற்று கருத்துக்களை சொல்ல முன் முனைகின்றார்கள் அந்த மாற்று கருத்துக்கள் ஒருபோதும் 네. <susuruh> மக்களுக்கு விமோசனமானதாகவோ அல்லது உண்மைத்தன்மை இருக்கவில்லை ஆகவே இந்த உண்மைத்தன்மையற்ற கருத்துக்களை உண்மையை நிலைநாட்டுகின்றோம் என்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஒருபோதும் வைக்கக்கூடாது ஊடக தொழில்துறை சார்ந்த சுதந்திரம் மீறப்பட்டிருக்கின்றது ஊடகவியலாளர்களுடைய கௌரவம் மீறப்பட்டிருக்கின்றது அதே நேரத்தில் ஊடகத்தினுடைய ஊடக தர்மம் அதனால் பாதிக்கப்படுகின்றது எங்களுடைய ஊடகவியலாளர்கள் ஒரு ஊடக சந்திப்புக்கு செல்கின்றார்கள் என்றால் அங்கே தகவல்களை அறிந்து கொள்வதற்காகத்தான் அந்த தகவல்களை வெளிக்கொண்டு வருவதற்காக உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக அவர்களை நோக்கி நீங்கள் அதாவது என்ன ஒரு அதாவது வசைப்பாடுவது என்பதும் ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த அதாவது கோட்டபாய மஹிந்த அரசாங்கங்கள் வன்முறையை பிரியோகித்தது என்பதும் ஒரு வகையிலான ஒற்றுமை போக்கை காட்டுகின்றன ஆகவே காலப்போக்கில் இது வன்முறையாக கூட மாறலாம் எனவே நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்கின்றோம் இவர்கள் இவ்வாறான விடயங்களுக்கு அரசாங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் இந்த இடத்திலே ஊடகவியலாளர்கள் தொடர்பாக இவர் பேசிக்கொண்ட கருத்துக்கள் தொடர்பாக பகிரங்க மனிப்பு மக்களிடத்திலே சென்றடையக்குரியவாறு அஹ் கேட்க வேண்டும் அதை அரசாங்க ஊடக பேச்சாளர் இருக்கின்றார் அவர் ஊடாக கேட்கட்டும் அந்த மெனிப்பென் நாங்கள் கேட்கின்றோம்